தமிழ் கடவுள் முருகன் போற்றி. Bestastro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஜோதிடன். இன்று நாம பார்க்க இருப்பது என்னன்னா, இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ரிஷபராசி பலன்கள். காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாம் வீடு ரிஷபராசி. ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரன். ரிஷபராசியில சந்திரன் உச்சமாகும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த வருடமும் உங்க ராசியிலே பிறக்குது, அதாவது ரிஷப ராசியிலே பிறக்குது. சந்திரன் ரிஷப ராசியிலே இருக்க ரெண்டாம் இடத்துல குருவும், நாலாம் இடத்தில் கேதுவும், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியனும், பத்தாம் இடத்தில் ராகுவும், பதினோராம் இடத்தில் சனியும் இருக்க பிறக்குது. இந்த வருடத்தோட மிக சிறந்த பலன் என்னன்னா, உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்க குருவும் பதினொன்றாம் வீட்டுல இருக்க சனியும் தான். உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்க குரு பகவான் ஐந்தாம் பார்வையா ஆறாம் வீட்டையும் ஏழாம் பார்வையும் எட்டாம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையா பத்தாம் வீட்டையும் பார்க்கறது மிக சிறந்த அமைப்பு. வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு செல்றவங்களுக்கு இப்ப மிக உகந்த காலம். வெளிநாடுக்கு யாராவது இதுக்கு முன்னாடி காசு கட்டி போக முடியாம வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்ப தாராளமா இப்ப போறதுக்கான அமைப்பு வந்துடும் ஜூன் மாசத்துக்குள்ள. ஜூன் மாசத்துக்கு மேல குரு பெயர்ச்சி பலன் இருக்கு, அதை அப்ப பாத்துக்கலாம். இப்ப உங்களுக்கு ஜூன் மாசத்துக்குள்ள வெளிநாடுக்கு போறது, நல்ல வா வாழ்க்கையில இல்லற வாழ்க்கை அமையிறது, திடீர் பண வரவு, புது நகை சேர்க்கை, கடன் அடை கடனை அடைக்கிறது, இது போன்ற அமைப்புகள்லாம் இருக்கு. பொருளாதாரத்துல முன்ன போன வருடம் இருந்ததோடு இந்த வருடம் கொஞ்சம் முன்னேறி இருப்பீங்க. குரு பகவான் உங்களுக்கு எல்லா எல்லா அனுகிரகத்தையும் செய்ய போறாரு. அதாவது குடும்ப வாழ்க்கை, அஹ் செல்வ செழிப்பு, ஏற்கனவே இருந்த கடனை அடைக்க புது கடன் வாங்கி அதன் மூலமா அந்த கடனை அடைப்பீங்க. ஏற்கனவே நகை ஏதாவது அடகுல இருந்துச்சு, லோன்ல வீடு கட்டிட்டு இருக்கு, லோன்ல வீடு கட்டுறவங்களுக்கு மிக உகந்த நேரம். நகை அடகுல இருக்குன்னா அந்த நகையை திருப்பி புதுப்பிக்கலாம். இப்ப அதுக்கு உகந்த நேரம். என்னதான் நகை ரேட்டு ஏறினாலும் அதை திருப்பி புதுப்பிச்சு கல்யாணத்துக்கு யூஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு மிக சிறந்த நேரமா இந்த குரு பகவான் இருக்க போறாரு. எட்டாம் வீட்டுல இருக்க சுக்கிரன் புதன் செவ்வாய் சூரியனை குரு பாக்குறனால திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திருமண வாழ்க்கை. அதாவது என்னதான் எட்டாம் வீட்டை குரு பார்த்தாலும் ஏழாம் வீட்டை பார்க்காம சுக்கிரன் புதனை பாக்குறதுனால திருமணங்களுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே இந்த ஜூன் வரை நடக்கும். ஜூனுக்கு மேல திருமணம் நடந்துரும். இந்த ஜூனுக்குள்ள கல்யாணத்துக்கு தயாரா இருக்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல ஒரு மணப்பெண்ணும் நல்ல ஒரு மன பையனும் கிடைப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜூனுக்குள்ள கிடைச்சு ஜூனுக்கு மேல திருமணம் இந்த வருடம் முடிஞ்சிரும். இந்த வருட இறுதிக்குள்ள கன்ஃபார்மா திருமணம் முடியும். குழந்தை பேரு பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறந்த வருடம். இந்த வருஷம் ஜூனுக்கு மேல குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி டெஸ்ட் டியூப் பேபி வைக்கணும், ஆஹ் குழந்தை தத்தெடுக்கணும் அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, இதுக்கு முன்னாடி டெஸ்ட் டியூப் வச்சு அது சக்சஸ் ஆகாம போனவங்க, அவங்க எல்லாத்துக்கும் இந்த வருடம் மிக சிறப்பான வருடமா இருக்கும். அதுக்கு அவங்களுக்கான குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். அடுத்து ராகு பகவான் பத்துல இருக்கிறனால, ராகு வந்து பத்துல இருக்கிறனால ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் அந்நிய மொழி பேசுறவங்களோட பழக்கம் ஏற்பட்டு அவங்க மூலமா தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். என்ன ஒண்ணு, நம்ம யாரை நம்புறோமோ அவங்களே நம்மளை காலை வாடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதனால புதுசா பழகுறவங்க அந்நிய மொழிக்காரங்களாக தான் நம்பி பழகலாம். அவங்க மூலமா நமக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பதினொன்னு இருக்க சனி பகவான் உங்களுக்கு தொடர்ந்து உங்களோட ராஜ ராஜ யோகாதிபதியே அவர் தான் ரிஷபத்துக்கு. ஏன்னா ரிஷபராசிக்கு ஒன்பது பத்துக்குரியவர். ஒன்பதுங்கிறது திரிகோணம், பத்துங்கிறது கேந்திரம். இது ரெண்டும் ஜோதிடத்துல மிக முக்கியமான இடம். அதுலயும் பெரிய திரிகோணம் பெரிய கேந்திரம் சொல்லக்கூடிய ஒன்பது பத்துக்கு அதிபதியாகிய சனி பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்னாம் இடத்துல இருக்காரு. எப்போதுமே பதினொன்னுல இருக்க கிரகம் நல்லதையே செய்யும். அது பதினொன்னு இருக்கிற இயற்கை பாவிகள் மிக நன்மையை செய்வாங்கன்னு ஜோதிட மூல நூல் இருக்கு. இந்த பதினொன்னுல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் பூரா உங்களுக்கு மிக மிக நல்ல அமைப்பை செய்வாரு. ஜூன் மாதம் வர ஓரளவு அமைப்பு நல்ல அமைப்பு செஞ்சு ஜூனுக்கு மேல இந்த சனி பகவானால மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிக்க போறீங்க. அதாவது யார் யார் ஜாதகத்துல சனி தசை நடக்குதோ, அரசியல் எலெக்ஷன் இது போன்ற விஷயங்கள்ல நிக்கிறவங்க ஜூனுக்கு மேல மிக ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக அனுகிரகமா இருக்கும். பணம் செலவு பண்ணி ஜெயிக்கிற அரசியலுக்கு இறங்குறவங்களும் தாராளமா இறங்கி வெற்றி பெறலாம் இந்த டயத்துல. அதுல சுய ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்துக்கிறது நல்லது. ஏன்னா பணம் செலவு பண்றோம்ல அந்த காரணத்தால. மித்தபடி குரு பகவான் பதினொன்று இருக்கிற சனி பகவான் உங்க ஜாதகத்துக்கு மிக அனுகிரகம் பண்றாங்க. இந்த சனி பகவான் உங்களை அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று அந்நிய மொழி பேசுறவங்களோட பழகி அதன் மூலமா தொழில வெற்றி பெறுறதை மிக குறிப்பா காட்டுது இந்த வருடம். இந்த வருடம் வெளிநாடு செல்ல இருக்கிறவங்க கன்ஃபார்மா ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடு போறதுக்கான அமைப்பு இருக்கு. மித்தபடி ஹோட்டல் தொழில், ராசியிலே சந்திரன் உச்சமாகறவங்க, சந்திரன் உச்சம் சுக்கிரன் ராசி அதிபதிங்கிறனால ஹோட்டல் தொழில், அழகு நிபுணர்கள், இவங்க எல்லாத்துக்கும் கலை நிபுணர்கள், கலை கலைத்தொழில் செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் இந்த வருடம் மிகப்பெரிய பண வரவுகள் கிடைக்கும். சிறிய தடைகள் கேதுனால இருந்தாலும் இந்த குருவும் சனியும் அவங்களுக்கு அந்த தடையை விலக்கி மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பாங்க. தடையை விலகிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யறது மிக சிறந்தது ரிஷபராசிக்காரங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபாடு செய்யணும். அடுத்து வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனுக்கு விளக்கு போட்டீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ராகு காலத்துல விளக்கு போடுறவங்களுக்கு மிக சிறந்த அமைப்பாக தொழில இருக்கும். தொழில முன்னேற்றங்கள் தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பார்வை இருக்கிறனால, ராகு இருந்தாலும் வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுறதுனால வெற்றிகள் பெறலாம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எட்டுல இருக்க எட்டுல நான்கு கிரகங்கள் கூடி இருக்கிறது மிக சிறந்த அமைப்பு. அது கிட்டத்தட்ட ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி. கவுன்சிலருக்கு கூட நின்று ஜெயிக்க முடியாதவங்க திடீர்னு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிற்பாங்க. இப்ப அது ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அவங்க இவனா வருவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத அளவு இருக்கவங்க எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல ரிஷபராசிக்காரங்க வளர்ச்சி அடைய போறாங்க. பொருளாதாரத்திலையும் சரி, அரசியல் வெற்றிகளையும் சரி மிகப்பெரிய வியூகம் அமைச்சு வெற்றி பெறுவாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு தலைமை பண்பு அப்படிங்கிறது சூரியன் குரு பார்வை இருக்கிறதுனால இப்ப இன்னும் புன்னை முன்னையோட இப்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஐடி கம்பெனியில இருக்கவங்க, ஒரு ஐடி கம்பெனியில இருக்கவங்களோட பொருளாதார நிலையில கடந்த சில மாதங்கள்லாம் வேலை தக்க வைக்க முடியுமாங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. அது எல்லாம் மாறி இனிமே வேலையில கன்ஃபார்மா நமக்கு இந்த ஜாப் தான், அடுத்த ப்ரமோஷன் வரும்.
அதாவது வருமானம் அப்ரைசல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சம்பள கூடுதல் கிடைக்கிற அமைப்பெல்லாம் இப்போ ஐடி கம்பெனில இருக்கவங்களுக்கு இருக்கு. ஏற்கனவே போன வருடம் அப்ரைசல்லாம் தடை செய்ய, அதாவது நிப்பாட்டி வச்சிருந்திருப்பாங்க. அது எல்லாமே இந்த வருடம் ஜூன் மாதத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, குரு பகவானாலையும் சனி பகவானாலையும். இந்த எட்டுல இருக்க சுக்கிரன் ஐடி கம்பெனில இருக்கவங்களுக்கு வெளிநாடு செல்றதுக்கு, அதாவது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு செல்ல காத்திருக்கவங்களுக்கு இது மிக சிறந்த வருடம். அவங்க எல்லாமே இப்ப அந்த அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு செல்றதுக்கான அமைப்பு கிடைக்கும், கம்பெனிலேருந்தே வந்துடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து ராசிக்கு ஏழாம் இடத்து சந்திரனை பார்த்து இந்த வருஷம் பிறக்கிறனால திருமண தாமத தடைகள் இருந்தா அது எல்லாமே விலகி ஜூன் மாசத்துக்கு மேல நல்லாவே நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சந்திரனை சனி பார்க்கிற ஒரு காரணத்தால எல்லாமே குழப்பமா இருக்கும். குழம்புனாதான் குட்டையில தண்ணி பிடிக்க முடியும், குழம்புனாதான் மீன் பிடிக்க முடியும். அதனால நல்ல தண்ணி பிடிக்கிறதுக்கும் குழப்பிதான் ஆகணும். அதனால குழம்புறது நல்லதுதான். இந்த குழப்பம் நல்ல குழப்பம், தீர்வு உண்டான குழப்பம், வெற்றிக்கான குழப்பம். அதனால இந்த குழப்பமும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த வருடம் எல்லா வகையிலும் எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு யோகமான வருடமாகவே இருக்கு, மிகவும் யோகமான வருடமாகவே இருக்கு. எல்லா பயிற்சியுமே அடுத்து வரப்போற ஜூனுக்கு அப்புறம் வரப்போற பயிற்சிகளுமே மிக யோகமான வருடம். தைரியமா ரிஷபராசிக்காரங்க இருக்கலாம். ரிஷபராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் வழிபாடு, வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு, இது ரெண்டையும் வழிபாடு செஞ்சீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ரிஷபராசிக்காரங்கள் வண்டி வாகனங்கள்லாம் பழுது பார்த்து புது வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகனங்கள்ல மிக யோகமான நேரம் இது. ஏற்கனவே வந்த வாங்கின வண்டி பழுதாகிக்கிட்டே இருக்கும் அடிக்கடி, அது இப்ப பழுது செய்து புதுப்பித்துக் கொள்ளலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு போன்றவைகள் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனா கோர்ட்டு கேஸ்ல இருக்கவங்க கோர்ட்டு படி ஏறி போய் தான் ஜெயிப்பாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆறாம் இடத்தை குரு பாக்குறதுனால கோர்ட்டு கேஸ் வழக்கு போய் தான் ஜெயிக்கும். கோர்ட்டு கேஸுக்கு முன்ன கேஸ் போறதுக்கு முன்னாடியே நம்ம பேசி ஜெயிச்சிடலாம்னா முடியாது. ஒரு படி உள்ள போய் நம்ம வெற்றி முதல்ல வெற்றி பெற்றுட்டு வெளியே வரலாம். அது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப அனுகூலமா இருக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. பதினொன்று இருக்க சனி பகவான் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு மிக மிக யோகமான வருடங்கள் கொடுப்பாரு. இந்த வருடத்தை எந்த வித தடையும் இல்லாம எல்லா கனிம வளங்கள் வேலை செய்யறவங்களும் அந்த அதற்கான நிலக்கரி அது போன்ற விஷயங்கள்ல வேலை செய்யறவங்க அவர் ரொம்ப நல்ல அமைப்பை கொடுப்பாரு. அதே மாதிரி சனி பகவான் உங்க ராசிக்கு எல்லா வகையிலும் ஆதகமா இருக்கிறனால சாதகமா இருக்கிறனால நம்ம எந்த வித தடைகளும் இருந்தாலும் எல்லாத்தையும் பதினொன்று இருக்க சனி பகவான் அகற்றிடுவாரு. ரிஷபராசிக்கு இந்த வருடம் மிக மிக சிறப்பான வருடமாக இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறந்த ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.